ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதுளி பெரும் வெள்ளம் அப்படின்றத பற்றி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நானும் வந்து அதை பற்றி தான் வந்து பேச போகிறேன். இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ ஆனால் இது வந்து எங்கள் வீட்லேயே வந்து நடக்குது. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தால் கூட சரி ஃபிஃப்டி தானே ஹண்ட்ரட் தானே அப்படின்னு சொல்லிட்டு செலவழிச்சிடுறாங்க. அவங்கள வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறேன், பட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஒரு வீட்டில் வந்து இருக்கும்பொழுது ரெண்டு பேருமே வந்து சேமிக்கிற கான்செப்ட் வந்து வச்சுருந்தா தான் கொஞ்சம் வந்து நான் பெரிய அளவில் வந்து சேமிக்க முடியும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து செய்யும்பொழுது, ஸோ நான் வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து இருந்தால் வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆஃபீஸ் வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கள், ரொம்ப முக்கியமான வேலைக்கு மட்டும் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதனால் வீட்டை வந்து வீட்டில் என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் வந்து நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து வீட்டில் என்னென்ன சமைக்கும் பொழுது என்னென்ன த தேவையில்லாத விஷயங்கள் வந்து உள்ளே வராது, என்ன தேவையாக இருக்க போகுது, எது நிறைய வாங்க போகிறோம், எது கம்மியாக வாங்க போகிறோன்றது நம்மளே வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பர்ச்சேசிங்க்கு வந்து போகிறப்ப வந்து நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டு பர்ச்சேசிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் வந்து வாங்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஸ்ட்ரீம் லைனாக வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமா வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த மந்த்து வந்து எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் ஆகிடுச்சு, எயிட்டீன்த்து ஜூலையில் வந்து நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால் next month August first week வந்து உங்கள் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து எப்போல்லாம் வந்து சம்பளம் வருதோ ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு பேக்கெட் மணியாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அது வந்து depends on your husband and depends on your financial status. So அது வந்து நான் வந்து மினிமமாக சொல்கிறேன். ஸோ ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி வந்து மினிமமாக ஒரு ஐநூறுரூபா வந்து வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வாங்கி அதை வந்து வெள்ளி காயின் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஐநூறுரூபாய்க்கு வந்து தங்கம் வந்து எவ்வளோ தராங்கன்றது எனக்கு தெரியல. ஐநூறுரூபாய்க்கு தங்கம் தராங்களா என்னன்றது தெரியல. பட் தங்கமும் வந்து அவைலபிளாக இருந்துச்சுன்னா ஸோ வாங்கி வச்சுருங்க மில்லிகிராம்ஸில். ஸோ நானும் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மந்த்லேருந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து வாங்கலான் இருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வாங்கும்பொழுது அது வந்து இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கோல்டு சீட்டோ வந்து அந்த அந்த காசில் வந்து நீங்கள் வந்து கோல்டு சீட்டோ இல்லை வந்து ஆன்லைனில் கோல்டோ அது எல்லாமே வந்து வாங்காதீங்க. டேரெக்டாக போய் ஃபிசிக்கல் கோல்டோ இல்லை இப்படி இல்லைன்னா வந்து வெள்ளி காயின் வந்து காயினாக தான் வந்து வாங்க சொல்கிறேன். ஸோ நான் வந்து காயின் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ திடீர்னு வந்து முடிவு பண்ணி வச்சது தான். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிளாஷஸ்லாம் வந்து போயிட்டுருக்குது. ஸோ நீங்கள் வாங்க, அவங்க அவர் போகிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வெளியே வாங்கிட்டு வந்துடுறாரு தேவையில்லாத விஷயம்லாம். ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து தேவையான விஷயங்கள் மட்டும் நான் வந்து பார்த்துக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ வீட்லேயே வந்து இது பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளே வீட்டில் உக்காந்துட்டு எல்லாமே வந்து வீட்டுக்கு வரும் அப்படின்ற போது ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்து செலவு பண்ணுற ஹஸ்பண்டாக இருந்தால் நீங்களே வந்து ஒன் ஹேண்டாக வந்து எல்லாமே மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ கும்பலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அது வந்து த செப்ரேட்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் வந்து வாங்குறது இண்டிவிஜுவலாக வந்து பிளான் பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றது எனக்கு மைண்ட் செட்டில் வந்து ஓடிட்டு இருந்தது. ஸோ இவ்வளோ நாள் வந்து நான் மட்டும்தான் வந்து தனியாக பார்த்து பார்த்து வாங்குவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாக போய் போகிற மாதிரி கொஞ்சம் நான் வந்து ஸ்ட்ரீம் லைன் பண்ணேன். அதனால தான் வந்து இந்த முடிவை வந்து நான் என் வீட்டில் வந்து பர்சனலாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு உங்களுக்கும் வந்து ஒரு சில வீட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஃபினான்ஷியலாக வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு சில ஜென்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கன்வின்ஸ் ஆகி கொடுக்க மாட்டாங்க. அவங்களே அவங்களே வந்து பார்த்துப்பாங்க, அவங்க பண்ணுறது கரெக்டு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். நம்ம தான் வந்து கொஞ்சம் எடுத்து சொல்லணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஃபேமிலியும் வந்து கரெக்டாக ஆப்டாக இருக்கும். என்னென்ன எக்ஸ்பென்சஸ் இருக்குது, ஒரு பட்ஜெட் பிளானிங் மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குள்ளேயே வந்து போயிட்டுருக்கா அப்படின்னு வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்பொழுது சேவிங்ஸ் வந்து வேறு எங்கெல்லாம் வந்து நம்ம மிச்சம் பண்ணி சேவ் பண்ண முடியுன்றதும் செக் பண்ணுங்கள். அதுக்கு வந்து டெய்லி எக்ஸ்பென்சஸ் வந்து நோட் பண்ணால் தான் வந்து சரி வரும். அதே மாதிரி மந்த்லி வந்து பட்ஜெட்டும் வந்து போட்டு வைங்க. இந்த மாதம் வந்து பட்ஜெட்டில் வந்து என்னெல்லாம் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து என்ன பட்ஜெட் வந்து பண்ண போகிறோம் அதுக்கேற்ற மாதிரி அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி சேவிங்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இதை தான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.